வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் youtube pandi channel. இன்றைக்கி நம்ம palaverkadu போயிருந்தோம். அந்த பழவேற்காடுல என்னென்னலாம் பார்த்தோம், அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது, நீங்கள் போகணும்னா என்னென்னலாம் பண்ணணும், ஃபுல் டீட்டெயில் வந்து பார்ப்போம். வீடியோ பாருங்கள். palaverkadu அப்படின்றது pulicat அப்படின்னு கூட இன்னொரு பேரில் சொல்லுவாங்க. இது வந்து சென்னையிலேருந்து ஆந்திரா பார்டரில் இருக்குது இந்த palaverkadu அப்படின்றது. பழவேற்காடுலேருந்து தான் வந்து ஆந்திரா ஸ்டார்ட் ஆகுது அந்த கடல் ஓரங்களில். palaverkadu வந்து எனக்கு போகணும்னு ரொம்ப நாள் ஆசை. நான் அப்போ அது வரைக்கும் போனது கிடையாது. என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே வந்து ஒரு ட்ரிப்பு மாதிரி பிளான் பண்ணியிருந்தாங்க. ஒரு பதினெட்டு பேர் ட்ரிப்பு மாதிரி பிளான் பண்ணி போகலான்னு முடிவு பண்ணியிருந்தோம். ஸோ அவங்களோட சேர்ந்து போன எக்ஸ்பீரியன்ஸை தான் அவங்கள்ட்ட நான் வந்து ஷேர் பண்ண போகிறேன். palaverkadu எப்போதுமே வந்து இந்த பேக் வாட்டர் ஓரியன்டான ஒரு ஏரியா. தண்ணியோட லெவல் வந்து கொஞ்சம் ஏறும் இறங்கும், அப்பப்போ மணல் திட்டுகள்லாம் வெளியில் தெரியும். ஸோ வந்து அந்த மணல் திட்டுகளில் படகுகளில் ட்ராவல் பண்ணி போய் அங்கே ஸ்டே பண்ணி சமைச்சு சாப்பிட்டுட்டு அந்த மாதிரியான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்குற மாதிரி ஒரு ஒரு விஷயத்தை வந்து இங்கே இருக்க போட் ஓட்டுறவங்களாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்களுக்கான ஒரு பிஸ்னஸ் மாதிரியும் இது வந்து நடந்து நடந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் இதில் வந்து சில விஷயங்கள் இருக்குது, அதை வந்து இந்த வீடியோவில் சொல்கிறேன், கவனம் கவனிங்க. ஃபஸ்ட்டு பழவேற்காடுக்கு எப்படி போகிறது அப்படின்றத நம்ம பார்த்துக்குவோம். நீங்கள் சென்னையில் இருக்கீங்க, பைக்கில் போகிறீங்க அப்படின்னா சென்னையில் தாம்பரத்துலேருந்து உங்களுக்கு ஒரு நாற்பத்தெட்டு ஐம்பது கிலோமீட்டர்கிட்ட வரும். நீங்கள் பைக்கில் நீங்கள் வந்து போயிடலாம். பைக்கில் போகிறதுக்கு எது வந்து ஈஸியான ரூட் அப்படின்னா Redhills போயிட்டு ரெட் ஹில்ஸ்லேருந்து நீங்கள் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு ரோடு வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும், ஈஸியாக நீங்கள் போயிடலாம். இல்லை பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டில் போகணும் அப்படின்ற பட்சத்தில் பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டில் கண்டிப்பாக வந்து ரெண்டு மணி நேரம் ரெண்டே கால் மணி நேரம் ஆகும். நீங்கள் எப்படி போகிறது ஈஸியாக இருக்கும் அப்படின்னா, நான் வந்து தாம்பரத்துலேருந்து சொல்கிறேன் ஒரு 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 ஐடியாவுக்காக. நீங்கள் தாம்பரத்துலேருந்து கிளம்புறீங்க அப்படின்னா தாம்பரத்துலேருந்து நீங்கள் நேராக சுங்கச்சாவடி ஏரியா இருக்குல்ல, டோல்கேட் ஏரியா, அங்கே போயிடணும். டோல்கேட் ஏரியாவுக்கு எப்படி போகிறது அப்படின்னா, நீங்கள் தாம்பரத்துலேருந்து மீனம்பாக்கம் போய் அந்த இங்கே மெட்ரோ ட்ரெயின் ஏறி மெட்ரோலேருந்து சுங்கச்சாவடி மெட்ரோவில் இறங்குனீங்கன்னு வச்சுக்கோங்களேன். சுங்கச்சாவடி மெட்ரோவில் இறங்குனதுக்கு பக்கத்துலேயே வந்து பஸ் டிப்போ இருக்குது. நீங்கள் மெட்ரோ விட்டு இறங்கினோடனே பஸ் டிப்போ. ஸோ அந்த பெஸ்ட்டு பஸ் டிப்போவில் ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சுன்னு ஒரு பஸ் இருக்குது. அந்த பஸ்ஸை பிடிச்சிங்க அப்படின்னா நேராக பழவேற்காடில் கொண்டு போய் இறக்கி விட்ருவாங்க. அந்த பஸ்ஸு வந்து இப்போ இருபது நிமிஷத்துக்கு ஒரு தடவை பஸ் இருக்குது. பீக் ஹவர்ஸில் இந்த ஸ்கூல் டயத்துலலாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு மணி நேரத்துக்கு மூணு பஸ்ஸு நாலு பஸ்ஸுன்னு விடுவாங்க. அதனால் உங்களுக்கு அந்த ரூட்டு வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். பழவேற்காடுக்கு ஈஸியாக நீங்கள் போயிட்டு வந்துடலாம். இது வந்து பஸ் ரூட்டு. நீங்கள் கார்லேயோ பைக்லேயோ போகிறீங்க அப்படின்னா Redhills போய் அப்படியே நீங்கள் போகிறது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். பழவேற்காடை பொறுத்த வரைக்கும் அங்கே வந்து நண்டு வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு. பெரிய அளவில் பெரிய சைஸில் சென்னையிலலாம் நண்டு விற்பாங்க. ஒரு நண்டே ஒரு கிலோ இருக்கும். உயிரோட கயரை கட்டிலாம் விற்பாங்க. palaverkadu நண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நண்டு வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு. அங்கே ஃபுல்லாகவே வந்து போட்டிங் தான். மீனவர்கள் மட்டும்தான் வந்து அங்கே இருக்காங்க. ஃபுல்லாக பிஸ்னஸே வந்து மீன் பிடிக்கிறது இந்த மாதிரியான விஷயங்கள் தான். அங்கே வந்து போயிட்டு இங்கே பசங்கள்லாம் போய் கடலில் குளிச்சுட்டு அந்த தீவில் போய் இறங்கி அவங்க டென்ட்டு மாதிரி போட்டு கொடுப்பாங்க. சமையல் பண்ணி அவங்களே கொண்டு வந்துடுவாங்க. நம்ம இங்கே போய் சாப்பிட்லாம், ஃபோட்டோகிராஃபி எடுத்துக்கலாம், கடலில் குளிக்கலாம், குளிச்சுட்டு மறுபடியும் திரும்பி வந்துடலாம். இதில் வந்து என்னென்னா, நாங்கள் வந்து பேசி போனது வந்து ஒரு ஆளுக்கு அறநூற்றம்பது ரூபா அப்படின்ற கணக்கில் நாங்கள் பதினெட்டு பேர் போயிருந்தோம். அதனால் ரெண்டு போட்டு ரெண்டு போட்டில் ஆளுங்களை வந்து ஷேர் பண்ணி உட்கார வச்சு அவங்க கூப்பிட்டு போனாங்க. நாங்கள் போன இடம் வந்து பழவேற்காடில் இருக்கக்கூடிய லைட் ஹவுஸ்னு ஒரு இடம் இருக்குது. அது ஒரு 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 லேண்ட்மார்க் ஏரியா. அந்த லைட் ஹவுஸில் போய் நாங்கள் அசம்பிள் ஆகிட்டோம். அசம்பிள் ஆனதுக்கப்புறம் அந்த லைட் ஹவுஸ் எங்கே இருக்குது அப்படின்னா பஸ் ஸ்டாப்லேருந்து கொஞ்சம் தூரம் உள்ளே போகணும். அந்த பழவேற்காடு அந்த பேக் வாட்டர் இருக்கு இல்லையா, அங்கிட்ட போனோம் அப்படின்னா அந்த அந்த லைட் ஹவுஸ்னு ஒரு ஏரியா இருக்குது. அந்த லைட் ஹவுஸில் இறங்கினதுக்கப்புறம் லைட் ஹவுஸ் பக்கத்தில் தான் வந்து ஒரு பிரிட்ஜ் இருக்கும். அந்த பிரிட்ஜுக்கிட்டே வந்து போட்லாம் வச்சுருப்பாங்க. ஸோ அங்கே தான் வந்து எங்களை வந்து கூப்பிட்டுக்கிட்டாங்க. நீங்கள் வந்து வேறு ஒரு போட்காரவங்களை வந்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அவங்க வேறு இடத்துல கூட நீங்கள் நிப்பாட்டிக்கலாம். அவங்கள்ட்ட கேட்டுக்குங்க எங்கே வரணும் அப்படின்றத கேட்டுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் போய் இறவாய்க்குங்க. லைட் ஹவுஸ் அப்படின்றது பழவேற்காடில் இருக்கக்கூடிய அந்த ஒரு லேண்ட்மார்க்கு. ஸோ அது ஈஸியாக புரியணுன்றதுக்காக உங்களுக்கு நான் சொல்கிறேன். நான் நாங்கள் போய் ரீச் ஆனதுக்கப்புறம் அவங்க வந்தாங்க. வந்துட்டு எல்லாரையுமே வந்து கூப்பிட்டு போனாங்க. நாங்கள் போனது வந்து ஒம்பது ஒம்பதரைக்கு தான் அங்கேயே போய் ரீச் ஆனோம். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் காலையில் சீக்கிரம் வந்துட்டீங்க அப்படின்னா ஒரு ஏழு மணிக்கு போய் அங்கே ரீச் ஆகிற மாதிரி வந்துட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ஏழு மணிக்கு அங்கே ட்ராவல் பண்ணி போயிட்டு ஒரு எட்டு எட்டரைக்கெலாம் அங்கே போயிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ஒரு நல்லாயிருக்கும். ரொம்ப வந்து நம்ம டயர்டாக மாட்டோம். இப்போ நாங்கள் ஒம்பது மணிக்கு போனதுனால பத்து பத்தரை ஆயிடுச்சு நாங்கள் அந்த தீவுக்கு போயிட்டு செட்டில் ஆகிறதுக்கு. அப்போ வந்து ஓரளவுக்கு வெயில் வந்துடுச்சு. டிசம்பர் மாதம் அப்படின்றதுனால ஓரளவுக்கு தான் வெயில் இருந்துச்சு. இதுவே ஏப்ரல் மே ஜூன்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான வெயில் இருக்கும். அந்த டயத்தில் பழவேற்காடு போடுறதை அவாய்ட் பண்ணிக்கங்க. அது வந்து என்னோடய சஜஷன். நீங்கள் அந்த மாதிரி டயத்துக்கு போகிறோம் அப்படிங்கிற போது டிசம்பர் நவம்பர் இந்த மாதிரி போனதுனால கொஞ்சம் ஜாலியாக இருந்தது. அங்கே வந்து போகும்போது நான் என்ன பர்சனலாக ஃபீல் பண்ணேன் அப்படின்னா, அவங்க போட்ட டென்ட் இருக்குல்ல, எங்களுக்கு வந்து அந்த நிழல் பத்தலை. எங்களுக்கு ஒரு தார்ப்பாய் விரித்து டென்ட் மாதிரி போட்டிருந்தாங்க. இப்போ நாங்கள் என்ன பேசிக்கிட்டோம் அப்படின்னா, நம்ம அவுட்டிங் போகும்போது டென்ட்லாம் எடுத்துகிட்டு போவோம்ல, அந்த டென்ட்டை எடுத்துகிட்டு போயிருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி நாங்கள் பேசிக்கிட்டோம். ஸோ அதனால் உங்கள்கிட்ட டென்ட் இருக்குது, இல்லை யாராவது வா வாடகைக்கு வச்சுருக்காங்க அப்படின்னா அதை நீங்கள் எடுத்துகிட்டு வந்து நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா கடலில் குளிச்சுட்டு அந்த சாப்பாடை சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு மயக்கம் வரும் பாருங்க, அப்படியே டயர்டாக இருக்கும். நல்லா ஆட்டம் போட்டதுக்கு அதுக்கும் லைட்டாக அப்படி கடலை பார்த்து அப்படி படுக்கலாம் போல் தோணும். அப்போ உங்களுக்கு ஒரு டென்ட் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், சூப்பராக இருக்கும். அதே நீங்கள் வந்து வச்சுக்கோங்க. அங்கே உள்ள தீவில் இருக்கக்கூடிய மணல் திட்டுகளில் பெரிய மரங்கள் எதுவுமே கிடையாது, நிழலுக்கான விஷயங்கள் எதுவுமே கிடையாது. அதை நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் உட்கார்றதுக்கு விரிப்புகள் எடுத்துகிட்டு போங்க, ஒரு துண்டு எடுத்துகிட்டு போங்க, ஷார்ட்ஸு செப்பல் எடுத்து போட்டு போங்க, ஷூஸ் போட்டு போகாதீங்க. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய மணல் ஈரம் இதுக்காக ஷூ வேலைக்கே ஆகாது. ஸோ அந்த மாதிரி ஒரு கடலில் குளிக்கிற ஒரு மைண்ட் செட்டோட நீங்கள் இங்கே கிளம்பி போகிறது நல்லது. சன்ஸ்க்ரீன் போடுற ஆளாக இருந்தீங்கன்னா சன்ஸ்க்ரீன் போட்டு போகிறது பெட்ரு. ஸோ அந்த மாதிரி தான் அந்த கிளைமேட் இருக்கும். அதுக்காக நான் சொல்கிறேன். நீங்கள் பைக்கில் போகிறீங்க, காரில் போகிறீங்க அப்படின்னா காரு பைக்கு நிப்பாட்டுறதுக்கு அந்த போட்டு ஓட்டுறவங்க இருக்காங்கல்ல, அவங்கக்கிட்டே ஒரு சேஃப்டியான இடம் கேளுங்க, எங்கே நிப்பாட்டிட்டு போகலாம் அப்படின்ற மாதிரி. ஏன்னா பைக் ஓட்டுறவங்க வந்து தெரியாத இடத்துல நிப்பாட்டிட்டு நம்ம போட்டில் உள்ளே போகிறோம், ஈவினிங் தான் வர்றோம், எப்படி இருக்குமோ என்னமோன்னு உங்களுக்கு டவுட் இருக்கும் இல்லையா. எனக்கு தெரிஞ்ச இங்கே பார்க்கிங் எங்கே இருக்குது அப்படின்னு எனக்கு தெரியல. போட் ஓட்டுறவங்களுக்கு பெரும்பாலும் அங்கிட்ட வந்து அங்கங்கே சில கடைகள் இருக்கும். நாங்கள் போகும்போதும் அப்படி தான் ஒரு கடை இருந்துச்சு. அந்த கடையில் நிப்பாட்டி வச்சுட்டு வண்டியை பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் போயிட்டு வந்தோம். அந்த போட்டு ஓட்டுற சொன்னால் நம்ம கடை தான், பார்த்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொன்னார். அதை வந்து நீங்கள் வந்து என்ஷூர் பண்ணிக்கங்க, பைக்கு காரு பார்க்கிங் பண்ணுறது. ஏன்னா நம்ம ரோட்டில் பார்க்கிங் பண்ணிட்டு உள்ளே போயிட்டு நம்ம சாயங்காலம் தான் வரப்போகிறோம். அதனால் அதை நீங்கள் வந்து கவனமாக இருந்துக்கோங்க.
அதுக்கப்புறம் நீங்கள் போகும்போது என்ன மாதிரியான சாப்பாடு வேணும் அப்படின்றத அவங்கள்ட்ட சொல்லலாம். ஆனால் டிஃபால்ட்டாக அவங்க கொடுத்த சாப்பாடு செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஏன்னா அவங்க கொடுத்ததில் வந்து மீன் குழம்பு, அயில மீன் குழம்பு வச்சுருந்தாங்க. முரல் மீன் இருக்குல்ல, அதை வந்து வெட்டி வறுத்து வச்சுருந்தாங்க. சின்ன இறால் தொக்கு மாதிரி வச்சுருந்தாங்க. நண்டு, சின்ன நண்டு நிறையா வந்து வறுத்து வச்சுருந்தாங்க. சாப்பாடு வந்து சூப்பராக இருந்துச்சு. சென்னையில் வந்து இவ்வளோ டேஸ்ட்டான சாப்பாடு வந்து நம்ம ஒரு ட்ரிப்பில் போகும்போது சாப்பிட்றோம் அப்படிங்கிறதே பெரிய ஆச்சரியம். எனக்கு தெரிஞ்ச வந்து சென்னையில் பிரியாணி சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் அந்த இந்த தந்தூரி இந்த மாதிரி தான் வந்து டேஸ்ட்டாக வைப்பாங்க. இந்த மாதிரி சோறு, குழம்பு, சாப்பாடு, இந்த மீன் வறுவல், இந்த மாதிரி இதெல்லாம் வந்து இவ்வளோ டேஸ்ட்டாக நான் சாப்பிட்டதே கிடையாது. அவங்க அந்த அந்த மீனவர்கள் இருக்காங்களே, எங்களை கூப்பிட்டு வந்தாங்களா போட்டு ஓட்டிகிட்டு, அவங்கக்கிட்ட நாங்கள் சொன்னோம் ரொம்ப சாப்பாடு சூப்பராக இருந்துச்சுன்னா அப்படின்னு சொல்லிட்டு மிச்சம் இருக்க குழம்பு மீன் எல்லாமே வந்து அவங்ககிட்ட கவர்லாம் வாங்கி அதில் வச்சு நாங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போனோம் நாங்கள். ஸோ அந்தளவுக்கு சூப்பராக இருந்துச்சு. சாப்பாடுக்காகவே வந்து நம்ம இந்த ட்ரிப்பு கூட வரலாம். நல்ல சாப்பாடு சாப்பிட்டுட்டு சுற்றி பார்த்துட்டு வரணும் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ட்ரிப்பு சூப்பராக இருக்கும். அவங்க நம்பரை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், டீட்டெயிலாம் கொடுக்குறேன். உங்களுக்கு வேணும்னா பேசி இப்போ கேட்டு பாருங்கள். ரேட்டு வந்து சீசனுக்கு ஏற்ற மாதிரி அவங்க சொல்லுவாங்க. ரொம்ப பீக்கான சீசனில் ரேட்டு அதிகமாக இருக்கலாம், மேபி கொஞ்சம் ட்ரையாக இருக்கக்கூடிய இடங்கள் சீசனில் வந்து ரேட்டு கூட கம்மியாக இருக்கலாம். அவங்கள்ட்ட பர்சனலாக நீங்கள் பேசி நீங்கள் ரேட்டு முடிவு பண்ணிக்க. நாங்கள் போனது வந்து ஒரு ஆளுக்கு அறநூற்றம்பது ரூபா அப்படின்னு கால்குலேட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி கவுண்டிங் எவ்வளோ அதிகமாகுதோ அதுக்கேற்ற மாதிரி போட்டும் அவங்க அரேஞ்ச் பண்ணிப்பாங்க. ரெண்டு போட்டு மூணு போட்டு அப்படி போனவங்க கூட அரேஞ்ச் பண்ணி கூப்பிட்டு போயிடுவாங்க. இங்கே வந்து நீங்கள் போட்டில் போகிறது வந்து ஒரு மாதிரி வாந்தி வர மாதிரி இருக்கும், ஒரு மாதிரி மயக்கம் வர மாதிரி இருக்கும் அப்படின்னா நீங்கள் அதை யோசிச்சுக்கோங்க. இதில் வந்து பெரிய ஆழம்லாம் கிடையாது. ஆனால் நியூஸில் இங்கே வந்து நிறையா பேர் படகுல கவுந்து இறந்து போயிட்டாங்க, குளிக்கிறேன்னு சொல்லிட்டு தண்ணி அடிச்சிட்டு போயிடுச்சு கடலில் அப்படிலாம் சொன்னாங்க. நான் கடலை பார்க்கும்போது ரொம்ப அக்ரஸிவாக தான் இருக்குது. கடல் ரொம்ப ஆபத்தானது பழவேற்காடில் பொறுத்த வரைக்கும். அந்த கடலில் குளிக்கும்போது லைட்டாக ஓரத்துலேயே குளிச்சுட்டு வர்றது நல்லது. நாங்கள் குளிக்கும்போதுமே கூட அந்த அண்ணங்க வந்து உள்ளெல்லாம் போகாதீங்க அப்படின்னு சொல்லி எங்களை மானிட்டர் பண்ணிட்டே இருந்தாங்க. ஸோ அந்தளவுக்கு அது ஆபத்தாக இருக்கும். நம்ம வந்து ஜாலியாக குளிக்கும்போது நம்ம பாட்டுக்கு டக்கு டக்குன்னு உள்ளே போகணும்னு நினப்போம். ஆனால் அப்படி போக போக வேண்டாம். ஏன்னா வந்து டக்கு டக்குன்னு பள்ளம் வருது, திடீர்னு பள்ளம் இருக்குது, திடீர்னு மணல் மேடாக இருக்குது. அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம வந்து சுதாரிக்க முடியாது, டக்குன்னு உள்ளே போயிடுவோம். அதனால் அதை வந்து நீங்கள் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. நாங்கள் வரும்போது சில சைல்டுலாம் கூப்பிட்டு வந்தாங்க. அவங்க குழந்தைங்கள வந்து அவங்க கரெக்டாக பார்த்துக்கிட்டாங்க. அந்த மாதிரி ஒரு செட்டப்போடு இருந்ததுனால எங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஸோ நீங்களே வரும்போது பழவேற்காடுக்கு வர்றீங்க அப்படின்னா குரூப்பாக வாங்க. தனியாக வர்றது பெரும்பாலும் என்ஜாய்மெண்ட்டாகவும் இருக்காது. நானும் அதை சஜஸ்ட் பண்ண மாட்டேன். நீங்கள் ஒரு டீமாக வர்றீங்க அப்படின்னா ஒரு பெட்டரான ஸ்பாட்டு. பர்த்டே வருது அப்படிங்கும்போது சில பேர் கேக்கெலாம் வாங்கிட்டு வந்து வெட்டி என்ஜாய் பண்ணாங்க. ஆஃபீஸில் வந்து குரூப்பாக வர்றதெல்லாம் பார்க்க முடிஞ்சிச்சு. நாங்கள் போகும்போதே வந்து எங்கள் லைன்லேயே வந்து ஒரு ஆறு ஏழு டென்ட் இருந்துச்சு. டென்ட்டு போட்டு நல்லா என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. பழவேற்காடு ரொம்ப சூப்பரான இடம். ஆந்திரா பார்டரில் இருக்குது. அந்த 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 ஏரியா வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன தீவுகள்லாம் உள்ளே இருக்கும். அந்த பேக் வாட்டர் ஏரியாக்குள்ளே பார்க்கும்போது அதெல்லாம் வந்து செம்மையாக இருந்துச்சு. உங்களுக்கு வந்து கான்டாக்ட் டீட்டெயில் நான் தர்றேன். நான் அவங்க பேர், ஃபோன் நம்பரு, அதுக்கப்புறம் லொக்கேஷன் இதெல்லாமே நான் போடுறேன். உங்களால் முடிஞ்சு அப்படின்னா போயிட்டு என்ஜாய் பண்ணி பாருங்கள். இங்கே சிறப்பான விஷயம் என்ன அப்படின்னா இறால், நண்டு இது ரெண்டும் வந்து சூப்பராக இருக்கும். நீங்கள் பழவேற்காடு நண்டு வந்து சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் அந்த நண்டு. அது வந்து இங்கே சென்னை ஃபுல்லாக பெரும்பாலான இடங்களில் மீன் மார்க்கெட்டில் வந்து பழவேற்காடு நண்டு அப்படின்னா வந்து நிறைய பேர் வாங்குவாங்க.
ரேட்டு வந்து தொள்ளாயிரரூவா, ஆயிரத்தி நூறுரூவா, ரெண்டாயிரத்தி முந்நூறு அப்படி ஃப்ளக்சுவேட் ஆகிட்டே இருக்கும். அந்த நண்டுக்கு வந்து அவ்வளோ இது இருக்குது. அதனால் நீங்கள் வந்தீங்க அப்படின்னா இங்கே ஓரளவுக்கு பேசி நீங்கள் வாங்கலாம். இறால் வந்து இங்கே சூப்பராக இருக்கும். இறால் வந்து விலை கம்மியாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து அந்த ஏரியில் வந்து இறங்கி வந்து இறால் வலையை போட்டு பிடிக்கிறாங்க. ஸோ அதெல்லாம் நாங்கள் பார்த்தோம். ஸோ அந்த மாதிரியான விஷயமும் இங்கே இருக்குது. வந்தீங்க அப்படின்னா மீன் வாங்கிட்டு போகிற மாதிரி ஒரு ஆப்ஷனும் இங்கே இருக்குது. அந்த மீன் ஹார்பர் இருக்கு இல்லையா, குட்டி ஹார்பர் மாதிரி ஒன்று இருக்குது. அதுவும் வந்து இங்கே இருக்குது. அந்த பழவேற்காடு அந்த பிரிட்ஜ் இருக்குல்ல, நீங்கள் பார்க்குறீங்களா பிரிட்ஜு, இந்த பிரிட்ஜு ஓரத்தில் தான் இருக்குது. நீங்கள் போயிட்டு அந்த மார்க்கெட்டில் பேரம் பேசி நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ஸோ அதுக்கும் கரெக்டாக இருக்கும் இந்த ஏரியா. பழவேற்காடான பஸ் டீட்டெயில்ஸு, அதுக்கப்புறம் ட்ரெயினில் வரீங்க அப்படின்னா எப்படி எப்படி பஸ்ஸில் மாறி போகிறது, இந்த மாதிரி டீட்டெயிலை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. நாங்கள் விசாரித்த வரைக்கும் இங்கே வந்து நைட்டு வந்து ஸ்டே பண்ணுவாங்க பசங்க அப்படின்லாம் சொன்னாங்க. அப்படியும் கூப்பிட்டு போவாங்க அப்படி சொன்னாங்க. பட் அது எந்த அளவுக்கு பாசிபிள் அப்படின்னு தெரியல, சேஃபு அப்படின்றதும் தெரியல. நிறையா பேர் வந்து எச்சரிச்சாங்க. நாங்கள் போகிற வழியில் ஒரு டீ கடையில் நின்று சாப்பிட்டு இருந்தோம். அப்போ கூப்பிட்டு ரொம்ப டேஞ்சரான ஏரியா பா பார்த்து போயிட்டு வாங்க அப்படின்னாங்க. ஸோ அட் ஒரு ஓன் ரிஸ்கில் வந்து நீங்கள் வந்து போகிறது கரெக்டு. ஆனால் அங்கே இருக்க போட் ஓட்டுறவங்களாம் வந்து நல்லா பார்த்துக்கிறாங்க நம்மளை. அது வந்து ஒன்றும் குறை சொல்கிற மாதிரிலாம் கிடையாது, நல்லா பார்த்துக்கிறாங்க. பட் இருந்தாலும் இது வந்து கொஞ்சம் ஆபத்து நிறைஞ்ச ஒரு அழகான ஒரு இடம் அப்படி வச்சுக்கலாமே, அந்த மாதிரி இருக்குது. அப்படின்றனால நீங்கள் வந்து கேர்ஃபுல்லாகவும் இருங்க. போய் என்ஜாய் பண்ணுறதுக்கான ஒரு தரமான இடமாவும் இது இருக்கும். ஸோ நாங்கள் நல்லா என்ஜாய் பண்ணோம். நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி இருந்துச்சு அப்படின்ட்டு சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் வீடியோவை. ஏன்னா சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ண கம்மியாக இருக்குது. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இந்த ட்ரிப்பு போகிறதுக்காண்டி பிளான் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து இந்த வீடியோவை ஷேர் பண்ணி உங்கள் ட்ரிப்பை வந்து எக்ஸிக்யூட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணுவோம். Thanks நண்பர்கள்.